கள்ளத்தனம் செய்த காதன் கருணாநிதி பாடினா வழக்கு, ஸ்டேஷன் கூட்டி போயிருங்க. கஞ்சா விற்கிறவன புடிங்க முதல்ல, பாட்டு பாடுறவனுக்கு பிடிங்க, மேடையில பேசினா பிடிப்பீங்களா? வீடியோல பேசுறதுக்கு முதலமைச்சர் ஆகியிருக்கு. மலையை காப்போம். இங்க வந்து இருட்டு கடையில அல்வா தின்னுட்டு போன உனக்கு இங்க போகுது, இங்க வண்டி போகுது, மண்ணு போகுது, கல்லு போகுது, போராடிட்டு இருக்கான். தூங்க முடியல ஒருத்தன் கல்ல இது டிராக்டர் டாம் டூம்னு போயிட்டு இருக்கான். ஒவ்வொரு ஆதங்கமும் இருக்கிறதுக்கு ஒவ்வொருத்தன் அதிக அதிகாரிகளாம் வெட்டி கொல்லணும் தான் தோணுது. என்ன செய்ய முடியும்? எங்க அவ்வளவு கோவம் இருக்கு, காட்ட முடிய மாட்டேக்கு. இல்ல பேசினா கேசுன்னு வேற சொல்லிக்கிறது. என்னோட சின்ன பையன் கஞ்சா குடிக்கான், ஆஹ் பாக்கெட் பாக்கெட்டா விக்கி அவனை பிடிக்க மாட்டிய. என்ன நாங்க போராடினா வழக்கு, கள்ளத்தனம் செய்த காதன் கருணாநிதி பாடினா வழக்கு, ஸ்டேஷன் கூட்டி போயிருங்க. கஞ்சா விற்கிறவனை பிடிங்க முதல்ல, பாட்டு பாடுறவனுக்கு பிடிங்க, மேடையில பேசினா பிடிப்பீங்களா? என்ன கரெக்ட் தானே? இதுல வேற அப்பா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க, என் அன்பா அன்பார்ந்த குழந்தைகளே, என்ன குடிக்காதீங்க, போதை பழக்கத்துக்கு போவாதீங்க. அப்ப நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? என் குழந்தைங்களை குடிக்காம இருக்கிறதுனால நான் டாஸ்மாக மூடுதன்ல ஒரு முதலமைச்சர் சொல்லணும். குடிக்காம இருங்கன்னு நீ பேட்டி சொல்ல கொண்டு என்ன மயத்துக்கு முதலமைச்சர் ஆக்கியிருக்கு? உண்மைதானே? சும்மா வீடியோல வீடியோல பேசுறதுக்கு முதலமைச்சர் ஆக்கியிருக்கு. மலையை காப்போம். இங்க வந்து இருட்டு கடையில அல்வா தின்னுட்டு போன உனக்கு இங்க போகுது, இங்க வண்டி போகுது, மண்ணு போகுது, கல்லு போகுது, போராடிட்டு இருக்கான். ஆஹ் தூங்க முடியல ஒருத்தன் க கல்ல இது டிராக்டர் டாம் டூம்னு போயிட்டு இருக்கான், ஹார்ன் அடிச்சுட்டு. ஆயிரம் ரூபா வாங்கிட்டு ஓட்டு போட்ட அந்த கர்மத்துக்கு இதெல்லாம் நம்ம அனுபவிக்க வேண்டியிருக்கு. இவ்வளவு பேர் நாங்கெல்லாம் படிச்சுட்டு இப்படி வீதியில நிக்க வேண்டியிருக்கு. ஆஹ் படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது. பாலுக்கு அழ அழுகாத குழந்தை, படிப்புக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன், இதுவே கனவு இந்தியான்னு பகத்சிங் சொல்றாப்புல. இங்க அப்படியா இருக்கு? பல லட்ச குழந்தைகள் பால் மதி இரவு பால் குளிக்காம தூங்க போகுது. என்னைய மாணிக்கு எத்தனையோ மாணவன் படிப்புக்கு ஏங்குதான், படிக்க முடியல, காசு கடன் வாங்கி படுக்க முடியும், படிக்க முடியல. டிப்ளமோ கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் முடிச்சா இன்ஜினியரிங் படிக்கணும்னு பார்த்தா எனக்கு டிப்ளமோ படிச்ச கடனே இன்னும் தீரல. வேலைக்கு போக அப்ப தீர மாட்டேங்குது. இதுல நான் எங்க இன்ஜினியரிங் படிச்சு என்ன கிழிக்க போறேன்? படி படிக்க படிக்க வச்சே படிக்க. ஏன் யாரு படிக்க வச்சா? கலைஞர் படிக்க வச்சார், இவர் குடிக்க தானே வச்சாரு ஸ்டாலின், கலைஞர் கருணாநிதி. ஏன்னா மாத்தி மாத்தி BJP வந்துடக்கூடாது காங்கிரஸுக்கும், காங்கிரஸ் வந்து BJP க்கும். இதுல வேற seeman அண்ணா BJP பி டீம் சொல்லிக்கிறது. அவர் யாரு யாரதான் எதிர்த்து பேசலாம். இங்க ஒரு தேவரை பத்தி எது எதுவும் அது துண்டை வெட்டி அது தேவருக்கு அனுப்பிடுறது. இங்க பல்லரை பத்தி பேச அதை அப்படி துண்டை வெட்டி அப்படியே பல்லருக்கு அனுப்பிடுது. எல்லா ஜாதிக்கும் ஒருத்தன் எதிரா இருக்கான். எல்லா ஜாதியுமே நம்ம ஜாதியை பத்தி தப்பா பேசினவனுக்கு எதுக்கு ஓட்டு போடுற? seeman வந்து இளைஞர்கள் எல்லாம் கெடுக்கான்.
எப்படி இளைஞரெல்லாம் ஒரு வ- வழி பாதையை மாத்தி கொண்டு போறான். எங் அவர் ஒருத்தர் இல்லைன்னா இவ்வளவும் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு ஒருத்தரும் தலையோட லாந்த முடியாது. அவர் ஒருத்தர் எங்களை ஜனநாயக பாதையில கூட்டிட்டு போறதுனால இன்னைக்கு எல்லாரும் சேட்டை பண்ணிட்டாரு. இதைய இதுல வனத்துறை இதெல்லாம் காப்பாற்ற வேண்டியது வனத்துறை. வனத்துறை என்ன பண்ணுதுன்னா, ஒரு நான் வந்து சொல்ல என்ன, ஒரு கேரளா லாரி காரையாருக்கு போகுது, மரத்தை அடிச்சுட்டு போகுது. ஆ இதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டேங்காங்க. அங்க ஒருத்தன் கிளைய வெட்டினதுக்கு கேஸு, காரையாருக்குள்ள கிளைய வெட்டினதுக்கு கேஸு. என் ஊரு காரையாரு, என்னைய என் கா என் ஊருக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இப்ப துரத்தாங்க எல்லாரும். நீங்க இருக்கக்கூடாது, அது ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஆக போகுது, அதனால நீங்களாம் இருக்கக்கூடாது, வீடை காலி பண்ணிட்டு கீழே வந்துருங்க அப்படி இப்படிங்காங்க. எப்படி இந்த மலையை இந்த வெட்டுதாங்க பாருங்க, அதெல்லாம் ரிசர்வ் ஃபாரஸ்ட் கிடையாது. மக்கள் தங்கியிருக்காங்க பாருங்க, அதுதான் ரிசர்வ் ஃபாரஸ்ட். இதெல்லாம் கேட்காத நீ எங்களை மயத்துக்கு நீ கேட்கற? ஒவ்வொரு ஆதங்கமும் இருக்கிறதுக்கு ஒவ்வொருத்த அதிகாரி அதிகாரிகளாம் வெட்டி கொல்லணும் தான் தோணுது. என்ன செய்ய முடியும்? எங்க அவ்வளவு கோபம் இருக்கு, காட்ட முடிய மாட்டேக்கு. இல்ல பேசினா கேசுன்னு வேற சொல்லிக்கிறது, என்ன செய்யன்னு தெரிய மாட்டேங்குது. நம்ம என்ன ரொம்ப எப்படி இந்த ஆயிரம் ரூபாய் பிச்சைக்காண்டி ரொம்ப லோவானதுனாலதான் இவ்வளவு. தமிழ மலை எப்படி இருந்தா, அலை மாகடல் நிலம் வானிலுன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவாய், கொலை வாளினை எடடா மிக கொடியோர் சிலை அறவே குகைவாள் ஒரு புலியே என குணமேவிய தமிழா. அப்படி இருந்தவன் ஆயிரம் ரூபாய்க்கு பிச்சை எடுத்துக்கிறான், கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். இவங்களை வச்சு நம்ம சும்மா போராடுதான், என்ன செய்ய? அப்படி ஒரு கட்சியில சேர்ந்தாச்சு, என்ன மக்களுக்காண்டி போராடணும், போராடித்தான் ஆகணும். என்ன போ போராடித்தான் ஆகணும். இது நம்ம பேசி பேசி இன்னொரு பத்து வருஷம் போவோம், இவன் திரும்படியும் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு அவனுக்கு தான் ஓட்டு போடுவான். அவனை வச்சு என்ன செய்ய, ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா இந்த ஒரு ஒரு கிழட்டு டீம்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் என்னைக்கு போய் சேருதோ அன்னைக்கு நம்ம செட்டில் ஆயிரும். என்ன எல்லானுக்கும் எல்லானுக்கும் இதே மாதிரிக்கு அறிவு வந்து கோவம் வந்துட்டுனா எவனும் இந்த இந்த மணிக்கு நாதாரிகளுக்கு ஓட்டு போட மாட்டான். அது மணிக்கு அடுத்த தேர்தல்லையும் இந்த வீடியோ வீடியோ கொடுக்குற முதலமைச்சருக்கு ஓட்டு போடாங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.